ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திருநாமத்திலே அனைவருக்கும் கிறிஸ்தும திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஜனவரி மாதம் 6ஆம் நாள் உலகமெங்கும் கிறிஸ்தும திருநாளை திருச்சபைகள் கொண்டாடுகின்றன. இன்றோடு நாம் 40வது தியானத்தை முடிக்கும் நிலையிலே கிறிஸ்து பிறப்பு நிகழ்வோடு இணைந்திருக்கின்ற அனைத்தையும் நாம் தியானத்திலே முடிக்கின்றோம். இந்த நாளிலே கடவுளுடைய திட்டம் நிறைவேறுவதை, முழுமையடைவதை நாம் உணர்ந்திட அழைக்கப்படுகின்றோம். ஜனவரி மாதம் 6ஆம் தேதி கிழக்கத்திய நாடுகளுக்கு christmas பண்டிகை. அவர்கள் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸை கொண்டாடுவதில்லை. 1046ஆம் ஆண்டு பெரும் பிளவு சபையில் ஏற்பட்டதை நாம் அறிந்திருக்கின்றோம். மேற்கத்திய சபைகள் என்றும் ரோம தலைநகரமாக கொண்டு பிரிந்து சென்றது. கிழக்கத்து சபைகள் ரஷ்யா போன நாடுகளை மையப்படுத்தி கிறிஸ்துவ ஐதீக சபைகளாக, ஆர்த்தடாக்ஸ் சபைகளாக உருவெடுத்தது. அந்த சபைகள் ஜனவரி 6 தான் எங்களுடைய பண்டிகை, எங்கள் christmas தினம் என்று அறிவித்து அவர்கள் தொடர்ந்து கொண்டாடி வருகிறார்கள். ஏறக்குறைய 50 கோடிக்கு மேற்பட்டவர்கள் ஜனவரி 6ஆம் தேதி இந்த பண்டிகை கொண்டாடுகிறார்கள். இந்த நாளிலே கடவுள் தன் திட்டத்தை நிறைவேறியிருக்கின்ற கடைசி வார்த்தையை, பிறப்பிடிந்திருக்கின்ற வார்த்தையை தியானிக்கின்றோம். ஞானியின் வருகை நேரத்திலே அங்கு பல வரலாறு மாற்றங்கள் நடைபெற்றது. எகிப்துக்கு ஓடிப்போகும்படியாக யோசேப்புக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. ஒரு காலத்திலே பாதுகாப்பு கொடுக்காத எகிப்திய நாடு திருக்குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிக்கின்றது. நீர் எகிப்துக்கு திரும்பி போக வேண்டாம் என்று கடவுள் அவளை எச்சரித்து, குதிரைகளை வாங்குவதற்காக எகிப்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். அது உபாகமம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுது காலம் மாறியது, மனம் திரும்பியிருக்கிறார்கள். அந்நியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற நாடாக மாறியிருக்கிறது. ஆனால் தாய் நாட்டிலே பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பில்லாத நேரத்திலே கொடுமை செய்த அரசன் மாண்டு போகின்றான். இப்பொழுது கடவுள் இறைத்தூதரை அனுப்புகின்றார் யோசேப்பு கனவிலே. யோசேப்பு கனவிலே பெற்றுக்கொள்கின்றார் திரும்பவும் இஸ்ரேலுக்கு செல்வதற்காக.
கடவுள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். எகிப்துக்கு இவர்கள் சென்றதும் பாதுகாப்பு முடிந்தது. இங்கு எதிரி அழிந்து போனான், தீமை அழிந்தது. கடவுள் தாய் நாட்டுக்கு அனுப்ப திட்டமிட்டு கனவிலே யோசேப்புக்கு இறைத்துதரை அனுப்பி, நீ இஸ்ரேலுக்கு செல், நீர் எழுந்து குழந்தையின் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு செல்லும், ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள். குழந்தையை பறிக்க தேடியவர்கள், அவர் உயிரை பறிக்க தேடியவர்கள் இப்பொழுது என்ன ஆனார்கள்? இறந்து போனார்கள். உனக்கு பாதுகாப்பு இருக்கிறது. கடவுள் திட்டத்தை முழுமையோடு செய்து முடிக்கின்றார். கனவிலே ஞானிகளுக்கு, பிறகு கனவிலே யோசேப்புக்கு தோன்றி எகிப்துக்கு செல் என்பது, பிறகு கனவிலே யோசேப்புக்கு இறைத்துதர் தோன்றி இஸ்ரேல் நாட்டுக்கு செல். இப்பொழுது புறப்படுகின்றார் யோசேப்பு. அதே போல் ஒரு நீண்ட பயணம். இஸ்ரேல் மக்கள் எவ்விதமாக அடிமைத்தனத்தை முடித்து கொண்டு பாஸ்கா நாளிலே 40 ஆண்டுகள் பயணப்பட்டார்களோ அதை போன்றே பயணம். ஒருவேளை 3 வாரங்களுக்கு மேல் ஆகியிருக்கலாம் அந்த பயணம். அந்த பயணத்தை மேற்கொள்கிறார் யோசேப்பு. கேள்விப்படுகிறார் என்னவென்றால், நீர் இப்பொழுது அந்த பகுதிக்கே போக வேண்டாம், எருசலேம் பகுதிக்கு நீ வடநாடு சென்று விடு. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, ஆனால் யூதேயாவில் அர்கெலா தன் தந்தைக்கு பின் அரசு ஆளுவதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிகளுக்கு புறப்பட்டு சென்றார். சில நேரத்திலே நாம் தேவையற்ற வகையிலே கடவுளையே சோதிக்கின்றோம். கடவுள் என்னோடு இருக்கிறார், நான் எதை வேண்டுமென்றால் சந்திப்பேன். இல்லை, யோசேப்புக்கு அச்சம் வருகிறது. யோசிக்கின்றார், நாம் யூதேயாவுக்கு போவதா இல்லையா என்று. எனவே இவருக்கு செய்தியும் கிடைத்திருக்கிறது, அதற்காக நாம் பாராட்ட வேண்டும். இந்த செய்தி கிடைத்ததினாலே அச்சம் வருகிறது, இறைவன் மீதும் பற்று இருக்கிறது. எனவே யூதேயாவுக்கு போகாமல் இன்னொரு கனவு வருகிறது, நீ நாசரேத்துக்கு சென்று விடு, கலிலேயாவுக்கு சென்று விடு என்று அவருக்கு எச்சரிக்கப்படுகிறது. அவர் அப்படி அவ்விதமாகவே அந்த பகுதிக்கு சென்று விடுகின்றார். கடவுள் திட்டத்தை முழுமையோடு நிறைவேற்றி வருவதை நாம் பார்க்கின்றோம். இவர்கள் அங்கு சென்று இந்த நாசரேத்து என்ற ஊரிலே வாழ ஆரம்பிக்கின்றார்கள். பிறப்பின் செய்தி எங்கே அறிவிக்கப்பட்டதோ அந்த இடத்திற்கே பாதுகாப்போடு செல்கிறார்கள். வசனம் உற்பத்தியான இடம், வசனம் வெளிப்பட்ட இடம், மரியாள் கடவுளுடைய வார்த்தையை முழுமையோடு நம்பி புரிந்து கொண்ட இடம், நான் ஆண்டவருக்கு அடிமை என்று வாக்குரைத்த இடம், உன் சொற்படி எனக்கு ஆகட்டும் என்று கூறிய இடம், ஆண்டவருக்கு அடிமை என்றது உன் சொற்படி எனக்கு ஆகட்டும் என்ற வார்த்தையை வெளிப்படுத்திய இடம் நாசரேத்து. எனவே அந்த இடத்திலே பெருமையோடு தன் குழந்தையை பாதுகாத்த மகிழ்ச்சியோடு அன்னை மரியாள் யோசேப்புடன் குழந்தை சுமந்து கொண்டு அங்கு சென்று தங்க ஆரம்பிக்கின்றார்கள். அது பயிற்சியின் தளம். கடவுள் நமக்கு பயிற்சி தலங்களை கொடுக்கின்றார். வார்த்தையினாலே அதை செயல்படும் பெரிய உதவி செய்கின்றார். திருச்சபை, ஆலயம், பயிற்சி கூடம். இந்த பயிற்சி கூடத்திலே இறை வார்த்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டு இறை திட்டத்தை உணர்ந்து இறையாட்சி அமைக்க ஆண்டவர் நமக்கு ஞானத்தையும் தெளிவும் அருள்வாராக. 40 நாட்கள் இந்த தியானத்திலே முழுமையோடு பங்கு பெற்ற அனைவரும் வாழ்த்துகின்றோம். எனக்கு உதவி செய்த எல்லாரையும் வாழ்த்து கடமை பெற்றிருக்கின்றேன். இறை வார்த்தையை மாத்திரம் சார்ந்து வாழ்வோம். இறை அருள் பெருகட்டும், புதிய ஆட்சி மலரட்டும், சூரியன் உதிக்கட்டும், நம்பிக்கை மலரட்டும், இருள் அழியட்டும். ஆண்டவர் அருள் புரிவாராக. அன்பு நிறைவாவது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். சத்தியத்திலே மகிழ்ந்து முதலாமத்தை மகிமைப்படுத்தவும் இறையாட்சி கட்டவும் பலப்படுத்தி அருளும். மீட்பர் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.